வணக்கம் நண்பர்களே, நான் வந்து america வில் வந்து ஹாலண்டுக்கு தான் போயிருந்தேன். ஹாலண்ட் வந்து மிஷிகனில் தான் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா வந்து நாங்கள் மெயினாக ஹாலண்டு டியூலிப் ஃபெஸ்டிவலுக்கு தான் போயிருந்தோம். அதை பார்த்துட்டு அது மட்டும் போயிட்டு வர்றது போராக இருந்தது. ஸோ அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கார் மியூசியம் போயிருந்தோம். ஸோ இந்த கார் மியூசியம் வந்து நான் ஃபஸ்ட்டு ரொம்பவே போர் அடிக்கும் தான் நினச்சேன். இதுதான் அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் பார்த்தா நிறையவே விண்டேஜ் கார்ஸ்லாம் இருக்குது. நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அங்கே ப்ரைஸ் டேக் வந்து கீழே ஒன்று இருந்தது, மேக் பண்ண எவ்வளோ ஆச்சுன்னு. அது பார்த்தா ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா சொன்னாங்க, இது வந்து லைக் அந்த டைமில் வந்து இவ்வளோ சீப்பாக இருந்ததுன்னா இந்த டைமில் வந்து லைக் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு. அதுக்கப்புறம்லாம் சில கார்லாம் பார்த்தா வந்து ரொம்பவே ஓல்டு ஃபேஷன் தான் இருந்தது. இருந்தாலும் வந்து இன்டீரியர்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்க, அந்த சீட்லாம். ஸோ அதுக்கப்புறம் தான் மெயின் இடத்துக்கு போனேன். லக்ஸூரியஸ் காரு மெர்சிடிஸ் பென்ஸ் எல்லாம் பார்த்தேங்க. அந்த மெர்சிடிஸ்லாம் பார்த்தாலே வந்து அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. லைக் ரொம்பவே லக்ஸூரியஸாக இருந்தது. இது வந்து இப்போ இங்கெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. ஸோ இதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்குனே வந்து இங்கெல்லாம் நிறைய ஆளுங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. நான் வந்து இல்லை ஒன்று கொஞ்சோண்டு அப்படியே உடச்சிட்டா கூட என்னோட மொத்த சொத்தையும் சொல்லி விற்றுட்டு தான் சொல்லி நாங்களாம் இதை பே பண்ணோம். அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தது எல்லாமே. இது வந்து ஆக்சுவலி இங்கே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. இதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம் ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் வந்து சிலதெல்லாம் வந்து சிலதோட ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்தது. இதில் வந்து நான் இருக்கையிலே ரொம்பவே காஸ்ட்லியாக பார்த்தீங்கன்னா வந்து $20,000. ஸோ $20,000 அது வந்து 1930 1929. ஆமாம். ஸோ அப்போவே அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்ததுன்னா இப்போ எவ்வளோ இருக்கும்னு நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து என்னால் நம்பவே முடியல. இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இங்கே போனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து இங்கே வந்து எனக்கு என்னால் அவ்வளோ ஃபோட்டோ தான் எடுக்க முடியுது. இது இந்த கார்லாம் பார்த்தாலே எனக்கு வந்து சிரிப்பு சிரிப்பாக தான் வந்தது. நிறைய கார் அப்படி தான் இருந்தது. நான் சிலர் வந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு வந்து இப்போ இருக்கிற கார் தான் அப்போ இருக்கிறதோட எனக்கு பிடிச்சிருந்தது. அது ஏன்னா தெரில. சிலதெல்லாம் பார்க்க வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி தான் இருக்குது, ட்ரெயினோட இன்ஜின்னு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதெல்லாம் வந்து நான் வந்து சும்மா அப்படியே உட்காந்து பார்க்கலான்னு நினச்சேன், என்னால் முடியல. ஸோ இது வந்து இப்போ வந்திருக்கிறது வந்து ரேஸ் காரு. ஸோ இதெல்லாம் வந்து இங்கே எல்லாம் எல்லாமே ரேஸ் கார்ஸ் தான் இருந்தது. ரேஸ் கார்ஸு, அதுக்கப்புறம் அதோட மினிச்சரு. ஸோ இந்த மாதிரி நிறையவே இருந்தது. இதெல்லாம் பாருங்க, அங்கே வந்து ரேஸ் கார் தான் இதெல்லாம். என்ன கொஞ்சம் ஸ்மால் வெர்ஷனாக இருந்தது. இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு இன்ஜின் இருக்குது. ஸோ இந்த இன்ஜின் வந்து அது ரொம்பவே காம்ப்ளெக்ஸாக இருந்தது. ஏன்னா சரி இது என்னன்னே தெரில, இன்னும் எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா கார்ஸ்லாம் இருந்தது. இது வந்து பார்த்தும் போது எனக்கு வந்து அம்பாஸ்டர் தான் ஞாபகம் வந்தது. இதுதான் அம்பாஸ்டர் எவ்வளோ காஸ்ட்லி. இது வந்து அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்தா இங்கே இருக்கிற கார்ஸ் எல்லாமே கலர்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. ப்ளூ அண்ட் ஒயிட்டு, அதுவும் நார்மல் ப்ளூலாம் கூட கிடையாது. அண்ட் மெயினாக என்னன்னா இங்கே இருக்கிற பிராண்டு தான் எனக்கு ஒன்றும் கூட தெரில. ஏதோ சீல் ஒன்று ஆரம்பிச்சது. எனக்கு தெரிஞ்ச பிராண்ட்ஸ்லாம் என்னென்னா ரோல்ஸ் ராய்ஸு, அதுக்கப்புறம் மெர்சிடிஸு, லிங்கனு, அதுக்கப்புறம் வந்து ஃபோர்டு, அதெல்லாம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. இது வந்து வியர்டான அம்பாஸ்டர் மாதிரி தான் இருந்தது. பட் ஸ்டில் பார்க்க வந்து நல்லா தான் இருந்தது. இது வந்து பிராண்டு பார்க்க ஃபெமிலியாக இருந்தது, ஆனால் என்னன்னு தான் தெரில. இதெல்லாம் வந்து இந்த கலர்லாம் வந்து ஏன் தான் அந்த டைமில் க்ரியேட் பண்ணாங்களோ தெரில. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா வந்து இப்போ வந்து இதெல்லாம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து 1950s 1970s அப்போ உள்ள காரு, அதெல்லாம் எப்படி இவ்வளோ புதுசு மாதிரி இருக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. இதுலேயே வந்து உங்களால் டொனேஷன் கூட பண்ண முடியும். ஸோ அதுக்கு கூட கீழேயே வந்து போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு காருக்கு கீழேயும் வந்து ஒரு இது மாதிரி இருக்குது, லேபிள் மாதிரி. அதில் வந்து அந்த போர்டில் என்ன போட்டிருக்குன்னா அது என்ன இயரு, அதுக்கப்புறம் அது வந்து எவ்வளோ காசு ஃபேக்ட்ரியில் இது செலவாச்சு, எவ்வளோக்கு விற்றாங்க, அதுக்கப்புறம் அந்த கார் எங்கேருந்து உங்களுக்கு கிடச்சது, இப்படி எல்லாமே இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே இதெல்லாம் ஃபோர்டு தான். இங்கே வந்து இது பக்கத்தில் இருந்தாலும் நல்லாவே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து இங்கே இந்த மாதிரி நிறையவே கார்லாம் இருந்தது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து எப்படி இப்படிலாம் கார்லாம் மேக் பண்ணாங்கன்னு. ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி வின்டேஜ் கார்லாம் பார்த்துருக்கீங்களா? ஸோ அதை வந்து மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் பாருங்கள், மண்டையை கூட தூக்கி வச்சுட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், என்னோட மண்டையை தூக்கி வச்சுட்டு இருந்தது. இதில் வந்து ஹெட்லைட்ஸ் கூட வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இருந்தாலும் வந்து ஃப்ரண்ட்டு தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வியர்டாக பட்டுது. அதுக்கப்புறம் இங்கே ஃபோர்டுக்குன்னு ஒரு தனி ஏரியா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே ரைட்டில் வந்து திரும்பி பார்த்தா அப்போ தான் அங்கே பார்த்தாலே வியர்டாஸ் தான் திங்க பார்த்தேன். நீங்கள் எல்லாருமே பிக்கப் ட்ரக்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த காலத்துலேயே இருக்கிற ஒரு பிக்கப் ட்ரக்கை பார்க்கும் போது தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்தது. இது வந்து ஆக்சுவலி இந்த கார்ஸ் மூவிலலாம் நிறைய இந்த பொம்மைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது இந்த மாதிரி வின்டேஜ் கார்ஸ்லாம். அதுக்கப்புறம் இன்னும் நிறையவே பார்ட்ஸ்லாம் இருந்தது, என்னென்னு கூட எனக்கு தெரில. இருந்தாலும் எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி ஸ்டில் பார்த்துட்டே இருந்தேன். மறுபடியும் இங்கே வந்து பார்த்தா லைக் கொஞ்சம் ரொம்பவே ஓல்டு ஃபேஷன் தான் இருந்தது. லைக் இதான் வந்து 1920s அந்த மாதிரி ரொம்ப பழசு. இதெல்லாம் வந்து ரொம்பலாம் லக்ஸூரியஸாக இல்லை. இதனால இது வந்து நார்மலாக பீப்புளெலாம் என்ன வச்சுருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்கிற கார்ஸ் தான் இங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. என்ன இங்கெல்லாம் ரொம்ப பழசாக இருந்தது. சிலதுக்கெல்லாம் வந்து ரூஃப்லாம் கூட இல்லை. ஆனால் நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா அங்கேயே அப்போவே வந்து ஜீப்பு மாதிரிலாம் கூட நிறையவே இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து சிரிப்பெல்லாம் அடக்கவே முடியல, அந்தளவுக்கு ஃபன்னியாக இருந்தது. நான் வந்து அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தேன் எல்லா இடத்துக்கும். எல்லாம் எங்களுக்கு வந்து இப்போ ஃபுல்லாக பார்த்து முடிக்கிறதுக்கே வந்து லைக் நிறைய 2 hours கிட்டே ஆயிடுச்சு. அண்ட் ரொம்பவே டயர்டாக இருக்குன்னு சொல்லி அங்கேயே ஒரு டீ போட்டிருந்தாங்க. அது என்னன்னு கூட புரியாமல் அப்படியே அங்கேயே வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் அதோட ரொம்பவே ஓல்டு ஃபேஷன்டானு இருக்கிற இடத்துக்குலாம் வந்தேன். இங்கே வந்து நிறையவே இன்னும் ஒரு 4 இடம் இருக்குது. அதுவும் வந்து நாங்கள் வச்சிருக்க டிக்கெட் வச்சு போகலாம். ஸோ இருந்தாலும் வந்து ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கெல்லாம் போகல. அண்ட் அங்கே அங்கே வந்து மெயின்டெனன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து $20. அதுக்கப்புறம் வந்து லிங்கனுக்கு வந்து இந்த லிங்கன் பிராண்ட் வந்து எனக்கு தெரியும். இதில் வந்து லேட்டஸ்ட் மாடல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழைய மாடலு, இந்த மாதிரி நிறையவே வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல இருக்கிற எல்லாமே லிங்கன் தானா. அண்ட் நீங்கள் வந்து லிங்கனோட ஸ்டோரிலாம் கூட நிறைய இடத்துல போட்டுருந்தாங்க. அதோட பேனர்ஸு, அதுக்கப்புறம் அதோட கார்ஸு. அங்கே பின்னாடி பார்த்தா லிங்கனோட எப்படி இருக்குன்னே கூட மாறிட்டாங்க. ஸோ இது வந்து பார்க்க ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரி தான் இருந்தது. அதனால இதுவும் வந்து லிங்கன் தாங்க. ஸோ இது வந்து இங்கே கீழே இதுக்கு கூட இயர்லாம் போட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தா 2018 2020 இருக்கிற கார் கூட இருந்தது. ஆனால் அப்போ பார்த்தா இங்கே ஒழுங்காக ரெடி கூட ஆகாத ஒரு ஜாகுவார் வண்டி இருந்தது. ஜாகுவார் என்ன இப்படி இருக்குன்னு சொல்லி தான் நான் யோசித்தேன். இங்கே இருக்கிற பார்ட்டி எதுவுமே இல்லை. இது வந்து அமனமாக இருந்தது. இது வந்து பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இங்கே லிங்கனோட ஸ்டோரிலாம் இருந்தது. ஸோ இது லிங்கன்னா ஏப்ரஹாம் லிங்கன்லாம் கிடையாதுங்க. லிங்கன் வந்து இங்கே வந்து ஒரு ஃபேமஸான பிராண்டு. இந்த லிங்கன் பிராண்ட் வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். இங்கே நார்மல் பீப்புளெலாம் வச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஃபைனலாக இடத்துக்கு போனேன். இந்த இடத்த வந்து பார்த்தாலே வந்து குதிரை வண்டியில் இருக்கிற அந்த கேரேஜ் மாதிரி தான் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் தான் ஃபைனலி வந்து உள்ளே போய் பார்த்தேன். ஆனால் இது வந்து அந்த மாதிரி இல்லைங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஃபன்னியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு கேரேஜ் மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்டில் ஹோர்ஸ்லெஸ் கேரேஜ்னா அங்கேயே போட்டிருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் இது ஹார்ஸே இல்லாத கேரேஜு. அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் சில பேர்லாம் அந்த கார்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்களாம் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் நல்லா ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தவங்களாம் ரொம்ப தாத்தாவாக தான் இருந்தாங்க. அண்ட் இங்கே வந்து எல்லாமே வந்து ரொம்ப லக்ஸரியஸாக இருந்தது. இருந்தாலும் வந்து இதெல்லாம் எனக்கு பார்க்க வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் இங்கெல்லாம் உள்ளெல்லாம் போய் உட்காரலாம் கூடாதுங்க. நானும் உட்காரலாமான்னு சொல்லி பார்த்தேன், இருந்தாலும் விடலை. இங்கெல்லாம் வந்து எல்லாம் கலர் தாங்க, எல்லாமே ஒரு பயங்கர கலரில் இருந்தது. Like red and gold, black, orange, இந்த மாதிரி நிறையவே இருந்தது. எனக்கு வந்து அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கிஃப்ட் ஷாப்புக்கு தான் போனேன். ஸோ கிஃப்ட் ஷாப்பு தானே எல்லா இடத்துக்கும் முடிஞ்சோடனே போகணும். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து கிஃப்ட் ஷாப்புக்கு வந்து போயிட்டு வந்து நான் வெறும் ரெண்டே ரெண்டு டிஷர்ட் மட்டும் வாங்கினேன். ஏன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கினா தான் இந்த இடத்துக்கு போகணுன்ற மாதிரி ஒரு மெமரபிளாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து நான் வந்து அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு டிஷர்ட்டை மட்டும் வாங்கிட்டு வந்து அப்படியே செக் அவுட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சது அது கூட ஆஃபர் தான் போயிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து இதை வந்து நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மியூசியம்க்கு வந்தது இதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. மியூசியம்க்கெல்லாம் இந்த கார் மியூசியம்லாம் ரொம்பவே ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஹாலண்டு மிச்சிகன்லாம் வந்தீங்கன்னா வந்து இங்கே கண்டிப்பாக நீங்கள் போகணும். ஸோ இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. இது வந்து நான் ஆனால் இன்னொரு வாட்டிலாம் போக மாட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப டைம் கன்சியூமிங் அண்ட் வந்து இது வந்து அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லை. இது வந்து ஆனால் $20 தான். ஸோ ரொம்ப சீப்பு. இருந்தாலும் வந்து இது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you, bye.